வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லா புகழும் முருகனுக்கே. நாம் வெற்றிகரமாக இன்று திருப்புகழ் 10 காண உள்ளோம். திருப்புகழ் 10 கற்கும் அஞ்சன. கறுக்கும் அஞ்சன விழி இணை அயில் கொடு நெருக்கி நெஞ்சு அற எரி தரு பொழுது ஒரு கனிக்குள் இன்சுவை அமுது உகும் ஒரு சிறு நகையாலே களம் கொளும் கலி வளை கொடு விசிறிய மனைக்கு எழுந்திரும் என மனம் உருக ஓர் கவர்ச்சி கொண்டிட மனைதனில் அழகொடு கொடு போகி. நரைத்த பஞ்சனை மிசையினில் மனமுற அனைத்த அகம்தனில் இணைமுலை எதிர்பொற நகைத்து அழுந்திட அமுதிதழ் பருகியும் மிடறூடே நடித்து எழும் குரல் குமு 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 என இசைத்து நன்கொடு மனம் அது மருகிட நளும்பு நஞ்சன சிறுமிகள் துயர் அற அருள்வாயே. நிறைத்த தென் திரை மொகு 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 என உரத்த கஞ்சுகி முடி நெரு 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 என நிறைத்த அண்ட முகடு கிடு கிடு என வரை போலும் நிவத்த தின் கழல் நிசிசரர் உரமொடு சிரக்கொடும் குவை மலை புரை தர இரு நிணக் குழம்பொடு குருதிகள் சொரி தர அது தீரா. திரள் கரும் குழல் உமையவள் அருள் உறு புலக்கை தண் கட கய முக மிக உள சிவக்கொழுந்து அன்ன கணபதியுடன் வரும் இளையோனே சினத்தொடும் சமன் உதை பட நிறுவிய பரர்க்கு உளம் அன்புறு புதல்வ நன் மணி ஒக்கு திருப்பரங்கிரி தனில் உறை சரவணப் பெருமாளே. பொருள்: கயல்விழிப் பெண்களின் காம வலையில் சிக்கி, அவர்களின் இல்லம் சென்று படுக்கையில் மனம் மயங்கி புத்தி கலங்கி நான் படும் துயரத்திலிருந்து நீயே என்னைக் காத்தருள வேண்டும். கடலும் அண்டமும் பாம்பரசும் நடுங்கும்படி அசுரர்களின் தலைகளும் உடல்களும் மலை போலக் குவிய இரத்த ஆற்றில் அவர்களை அழித்த வீரனே, உமையவளின் புதல்வனும் சிவக்கொழுந்துமாகிய கணபதியின் இளவலே, யமனை உதைத்த சிவனின் அன்புக்குரிய மகனே, ரத்தினங்கள் நிறைந்த திருப்பரங்குன்றத்தில் வாழும் பெருமாளே, எனக்கு உன் திருவருளைத் தருவாயாக.